இருந்தாலும் தைரியமாக சாப்பிட்லாம். சரியா? தைரியமாக வேலையை செய்யலாம். இதில் அசிங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. பணக்காரவங்க வந்து இறங்கி வர மாட்டாங்க. ஆனால் ஏழைங்க எந்த இடத்துலையும் இறங்கி போவாங்க. எந்த ஊரா? நான் திண்டுக்கல்ல இருக்கேன்ப்பா. நான் திண்டுக்கல்ல இருக்கேன் தம்பி. ஆனால் என்னோடய சொந்த ஊர் திண்டுக்கல். ஆனால் நான் திருவண்ணாமலை தான் இப்போ வீடு அங்கேயும் இருக்குது. இது வந்து என்னோடய நேட்டிவ் பிளேஸ், சொந்த ஊர். ஏதாவது விசேஷம், நல்லது கெட்டது எல்லாமே இங்கே தான். சும்மா அங்கே வந்து ஒரு ஒர்க்குக்காக அங்கே திருவண்ணாமலையில் இருக்கோம். கூடிய விரைவில் இதே எங்கள் சொந்த ஊருக்கே வந்துடுவோம். நீங்கள் அனைவரும் நலமாக இருக்கீங்களா? நல்லா இருக்கோம்ப்பா, கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்கோம். என் ஏன் மைக் ஆஃப் பண்ணேன்னா, பக்கத்தில் கோயில் இருக்குது எங்கள் வீட்டு பக்கத்துலேயே. கரெக்டாக ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம், டேட்டு, ஒரு தத்துவம், ஒரு சாமி சாங்கு, இது எல்லாம் முடிச்சுட்டு தான் போகும். ஒரு அஞ்சு நிமிஷம். சரியா? அதனால தான் நம்ம அப்படியே அதை கேட்க விடலாம் உங்களுக்கும். ஆனால் காப்பிரைட் பிரச்சனை வரும். இந்த சேனலை நான் லைவே போடுறதில்ல. சரி, பார்க்குறீங்களே, நீங்களாம் சப்போர்ட் பண்ணலாம், பண்ணால் தானே ஆகும். அமைதியாக பார்க்குறீங்க, ஒரு ஹாய் போடலாம், ஒரு மெசேஜ் பண்ணலாம். ஏன் அமைதியாக இருக்கீங்க? பேச பிடிக்கலையா? அப்புறம் நைட் பத்தரை மணிக்கு லைவா அப்படின்னு கேட்டீங்க. ஆமாம் ப்ரோ, டெய்லியும் அந்த டயத்துக்கு போட்டால் தான் வியூவர்ஸ் வராங்க. பேடு கமெண்ட்ஸ்லாம் அதில் வராது. வினோத் எஸ்எஸ் ஹாய், வணக்கம்ப்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நியூ சப்ஸ்கிரைபர் வாங்க. பேச ஏன் யோசிக்கிறீங்க? பேசலாமே. நான் ஒன்றும் அந்நியர் இல்லை, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக நினைங்க, சரியா? நான் அனாதை, எனக்கு யாரும் இல்லை. மாயவேல் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே நம்ம உறவுகள் அப்படின்னு நினைங்க. அனாதைன்னு யாருமே கிடையாது. யாரோ ஒருத்தரோட ஒருத்தர் சார்ந்து தான் இருப்பாங்க. அனாதை ஆக்கப்பட்டிருப்பீங்களே தவிர நீங்கள் பொறப்புலேயும் அனாதையாக இருக்க மாட்டீங்க, சரியா? நாங்கள்லாம் இருக்கோம் பிரதர், நீங்கள் ஏன் அப்படி நினைக்கிறீங்க? அன்பு யார் காட்டினாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கணும். உறவுகள் தொடர்கதை. எங்க அதாவது மனுஷர்களுக்குள்ள ஒரு இயல்பான குணம் ஒன்று இருக்குது, அது வெளியே கொண்டு வர மாட்டேங்கிறாங்க, அவ்வளோதான் பிரச்சனை. மற்றபடி வந்து அவன் எல்லாருமே பேசிக்க பிறக்கும்போது எல்லாம் நல்லவங்க தான். நம்ம பார்த்து வளர்றது, பார்த்து பேசுகிறது, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் பார்த்து பார்த்து அவங்கள அவங்களே மாற்றிக்கிறாங்க, அவ்வளோதான். ஹரிகிருஷ்ணன் ஹாய், வணக்கம்ப்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் நீங்கள்? சஞ்சய் ஹாய்மா, ஹாய், வணக்கம்ப்பா. எப்படி இருக்கீங்க? How are you? என்னோடய புது சேனல் இது. சப்போர்ட்டர்ஸ் நீங்கள் கொடுக்குற தைரியத்தில் தான் இந்த சேனலை நான் கொண்டு வர முடியும். ரொம்ப நன்றி சகோதரா.